அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது ஒரு பதிவை கொஞ்சம் பொறுமையாக இதை மட்டும் கேளுங்க. யாரோட கஷ்டத்தையும் யாரும் ஒருத்தவங்க சரி பண்ணவே முடியாது, வெறுமையாக சரி பண்ணவே முடியாது. கொஞ்சம் புரிஞ்சிக்கோங்க. அதை ஒரு விஷயம் உங்களுக்கு அனுகூலமாக ஆகுதா அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குன்னா உங்கள் குடும்பத்தை நீங்கள் தான் பாதுகாக்கணும். தன் வாழ்க்கை தன் கையில், ஓகேங்களா? உங்களோட குடும்பத்தை நீங்கள் பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரி கவசம் வேணுன்றது நீங்கள் தான் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். முடிவு பண்ணாமல் குறைய கேட்டால் சொல்ல தான் முடியும், அதை பூர்த்தி பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா யாராலையும் பண்ண முடியாது. உங்கள் ஜாதகத்தில் எதனா கோளாறு இருந்தால் கூட நவரத்தனங்கள் பண்ணோம், ஸ்டோன்ஸ் பண்ணோம், நம்ம தெய்வ வழிபாடு பண்ணோம், பரிகாரம் பண்ணோம், அஞ்சனம் பண்ணோம், தாயித்து பண்ணோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறதுக்கு அதுக்கேற்ற பலனை எழுதி கொடுப்போம். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் கேட்டிங்கன்னா அந்த கஷ்டத்துக்கு என்ன வேணுமோ அது பண்ணி தர முடியும். கடத்தில் இருக்கிறீங்களா, கடன் பிரச்சனை. இப்போது தொழிலுக்கு தெய்வம் யாரு? தொழிலுக்கு தெய்வம் யாரு? ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் தான் தொழிலுக்கு காரகனே. கர்மாக்கு கடவுளும் சனி பகவான் தான். நம்மளோட பாவ புண்ணிய கணக்கு பார்க்குறவரும் சனி பகவான் தான். ஆயுள் காரனும் சனி பகவான் தான். நீதிமானும் சனி பகவான் தான். சொத்தை புடுங்காம இருக்கிறதும் சனி பகவான் தான். புடுங்குனா வம்சாவிருத்திக்கே சொத்து இருக்காது. அந்த மாதிரி சனி பகவான் அவ்வளோ பெரிய மகத்துவமான ஒரு தெய்வம். இதை தெரியாம செஞ்சு வச்சிட்டாங்கோ, என் குடும்பத்தை சின்ன பின்னமாக ஆக்கிட்டாங்கோ, என் தொழில் முடக்கமாயிடுச்சு. வசியம் பண்ணி பேசணும்னு அவசியமே கிடையாது. எது வேணுமோ வாழ்க்கைக்கு அதை பயன்படுத்துங்கன்னு தான் நான் எல்லா பதிவிலும் சொல்லியிருப்பேன். இப்போ இது ஒரு ஸ்டோனு, இது நான் தொழில் ரீதியாக கொடுக்குறது. குறைய கேட்டால் நான் ரெண்டு வார்த்தை பேசிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வாழ்க்கை உங்களோட இஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விட முடியும். புரியுதுங்களா? நான் எவ்வளோ பேர் கையில் போயிட்டு வந்துட்டோம், பார்த்துட்டு வந்துட்டோம். எவ்வளோ பேர் கையில் போகிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது ஆமா இல்லைன்னு அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லாததை கூட இருக்குதுன்னு நீங்கள் ஒரு கதை சொன்னீங்கன்னா அந்த கதைக்கு அவங்க ஒரு கதை சொல்லிடுவாங்க. யாராக இருந்தாலும் என்ன முதல்ல கொண்டு நீங்கள் உருப்படியான ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும் போது என் குடும்பம் அபிவிருத்திக்கு வரணும், என் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே பிரச்சனை வரக்கூடாது, உங்களை முதல்ல கொண்டு, அதை என்ன முதல்ல கொண்டு என் குடும்பத்தை யார் ஒருத்தவங்களால டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்னு கேட்டால் தான் அதுக்கு வழியே கிடைக்கும். நீங்கள் ப்ரெசன்ட் என்ன இருக்குன்னு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எப்படி வழி பிறக்கும்? சரி, ஒரு விஷயம் சால்வ் பண்ணிட்டு இன்னொரு விஷயம் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு கேட்குற விதம் ஒன்று இருக்குது, அதை நீங்கள் சரியாக கேட்டிங்கன்னா தான் அதுக்கு சொல்யூஷன் வரும். இது பதிவில் இந்த ஸ்டோனோட பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது யூடியூப்பில் யாருக்கும் ஒரு ஒரு விஷயம் தெரியாது.
நான் அனுபவிச்ச ஒரு விஷயம், நான் வந்து கஸ்டமருங்களுக்கு கொடுக்குற விஷயம், இது தொழில். நீங்க கேட்குற பிரச்சனை வந்து தொழில் கிடையாது, உங்களோட ஆதங்கம். அந்த ஆதங்கத்துக்கு நான் ஒரு உங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ண முடியும் தவிர வழியெல்லாம் யாரும் காட்ட முடியாது. வழியை வந்து தொடர்ந்துக்கணும், பின்தொடர்ந்துலாம் போக முடியாது. உங்களை நீங்க பாதுகாக்கணும்னா இந்த ஸ்டோன் பாதுகாக்கும், 100% பாதுகாக்கும். உங்க குடும்பத்துல யார் ஒருத்தவங்க இப்ப செய்வினை வச்சுட்டு எடுத்துன்னே இருக்கிறோம், திருப்பி வந்துனே இருக்கு, அதுனா அது இட்லியா? அது சுட்டு சுட்டு எடுக்கிறதுக்கு கிடையவே கிடையாது. அது உடம்பு ஆயுள் குறைஞ்சிடும். பயம் சில பேருக்கு இருக்கும், என்ன பண்றதுன்னு. தசா புத்தி, எந்த தசா புத்திலையும் இருந்தாலும் சுக்கிரனுக்கு நண்பர் யாருன்னு கேட்டா சனி பகவான் தான். தெரியுங்களா? அவ்வளோ பெரிய அழகு தேவனுக்கு, கடவுளுக்கு சனி ஈஸ்வரர் தான் நண்பர். அவர் பேச்சு தட்டே மாட்டார் ஈஸ்வரர், தெரியுமா? அது 20 வருஷம் அவரோட தசா புத்தி. ஏன் எக்ஸ்பிளைன் பண்றேன்னு கேட்டீங்கன்னா ஏகப்பட்ட டவுட்டு. குடும்பத்தை இந்த மாதிரி ஆயிடுச்சு, யாரோ ஒருத்தவங்க அதை பண்றீங்க. ஃபர்ஸ்ட் உங்க குடும்பத்துல ஒருத்தர் போட்டா போதும், பாதுகாக்கிற யாரு ஒருத்தவங்க வந்து மேனேஜ்மெண்ட் பண்றாங்க. இப்போ ஓனர் யாரு, வேலைக்கு போயிட்டு குடும்பத்தை நடத்துறவர் யாரு, அவர் இதை தாய் தான் போட்டா போதும், டாலரா பெண்ணண்டா போட்டா போதும். இல்ல என் குடும்பத்துக்கே பாதுகாக்கணும்னா இந்த மாதிரி பண்ணுங்க, வாசல்ல கட்டலாம், இதை சுத்தி பண்ணிட்டு தான் கட்டணும். இதுக்கு ஒரு மந்திரம் ஒண்ணு இருக்கு. உங்களோட குலதெய்வம் இதுல உட்காருவாங்க, அதான் மெயின். குலதெய்வம் இல்லைன்னா குடும்பமே அபிவிருத்திக்கு வராது. ஒண்ணு தெரியாம இது வேணும் அது வேணும்னு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதோட இருக்கிறதுக்கு ஆசைப்படுங்க. உங்க குடும்பம் எப்படி இருக்கணும்ன்றது நீங்க தான் முடிவு பண்ணணும். எல்லாமே எல்லா கதையும் சொல்லலாம். இது நீங்க கேட்கறதுனால கஷ்டத்துல வந்து என்ன பண்ண போறாங்க எல்லாரும்? பல லட்ச ரூபாய் செலவு பண்றேன்றீங்க, அது எதுக்கு செலவு பண்ணன்றது ஒண்ணு இருக்குல்ல. முயற்சி பண்ணி பாருங்க. உங்க குடும்பத்துல யாருன்னா ஒருத்தவங்க செஞ்சு வச்சிட்டாங்க, என் குடும்பத்தை பிரிக்கணும்னு நினைச்சாங்க, என்ன பிரச்சனை சொல்றாங்க, டிஸ்டி கிஸ்டி அது இது, அபிவிருத்திக்கு இல்லை, எல்லாம் தோஷம் இருக்கு, அது இருக்கு, பாவ கணக்கை தீக்கிறவரே சனி பகவான் தான். மாந்திக்கு அப்பா யார் தெரியுமா? மாந்திக்கு அப்பா யாரு? சனி பகவான் தான். சூரியன் யாரோட மகன்? சனி பகவானோட மகன். நிழல்ல பிறந்தவர் தான் மாந்தி. மாந்திக்கு பரிகாரம்லாம் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டுக்கிறீங்களா? மாந்திக்கு அப்பா வந்து சனி பகவான். எவ்வளவு பேர் இருக்கிறாங்க டஃபா. இத்தனை பேருக்கு வந்து இத்தனை பேர் கையிலேருந்து நம்ம வாழ்க்கை பாதுகாக்கணும்னா ஒரே ஒரு கவசம் தான். இதை வந்து பெண்ணண்டா போட்டீங்கன்னா தொழில் அபிவிருத்தி, எதிரிங்க இருக்க மாட்டாங்க, தொழிலில் மேன்மேல சிறக்கலாம், கண்டிஷ்டி முடக்கம், கையில பணம் நிக்கல, எல்லாத்துக்குமே இவர் தான் தெய்வம். சனி பகவான் தான் கடவுள்.
சனி பகவான் இல்லைன்னா அவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார். சனி பகவான் நியாயம் நீதினு போயின்னு இருப்பாரு. அவரோட நேரம் சரியில்லைனா கூட இதை போட்டு பாருங்க, அப்படியே தூக்கி தரும். நோய்க்கு கடவுள் கூட அவர் தான். நோயை நிவாரணம் பண்றது முருகப்பெருமானு, நோயை கொடுக்குறவரும் இவர் தான். வீசிங் பிரச்சனை வருதுன்றதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா சனி பகவான் தான். மாதிரி சொல்லிக்கினே போகலாம். ஏன் இவ்வளோ விஷயத்த நம்ம சொல்றோம்னு கேட்டீங்கன்னா, எதை நீங்க போடணும் வாழ்க்கையிலன்றதே தெரிய மாட்டேங்குது. மொத்தம் டீட்டெயிலும் ஒரு எபிசோட்ல கொடுக்க முடியுமா? கொடுக்கலாம் முடியாது. இதை அனுபவிச்சு பாருங்கன்னு தான் சொல்ல முடியும். இதை பெண்ணண்டா போடலாம், ஆணும் போடலாம் பெண்ணும் போடலாம். நான் ஒரே விஷயம் என்ன சொன்னேன்னா, யாரையும் யாரையும் அழிக்க முடியாது. கடவுள் வந்து யார் யார் பண்ண புண்ணியம், யார் யார் பண்ண நல்லது கெட்டதெல்லாம் கடவுள் தான் முடிவு பண்ணணும். ஒரு கடவுள் கெட்டது பண்றாருன்னா அவங்களோட தசா புத்தி, ரெண்டாவது கடவுள் பாவம் புண்ணியம் பார்ப்பாங்க. இது ஒரு மட்டும்தான் தொழிலுக்கு தெய்வமே. நீங்க வேலை வெட்டிக்கு போனா கூட அவர் தான் முடிவு பண்ணணும். நீங்க கவர்மெண்ட் உத்தியோகம் வாங்கினாலும் அவர் தான் முடிவு பண்ணணும். நீங்க எல்லாத்துலயுமே பேரு புகழ் எடுக்கணும்னா நீதிமான் இவர் தான் இருக்கணும். ஏன்னா இவரோட தசா புத்தி தான் அதிகமான தசா புத்தி. புரியுதுங்களா? ஏன்னா 18 வருஷம் முடியும் ராகு பகவான். இவரது மட்டும்தான் 19 வருஷம் வரும். ஏன்னா டாப் இவர் தான். சுக்கிரனுக்கு அடுத்தது யாருன்னா இவர் தான். சுக்கிரன் 20, இவர் 19. ஏன் இவ்வளோ நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இவன் பண்ணிட்டான் அவன் பண்ணிட்டான் குடும்பத்தை இவன் சின்ன பின்னமா ஆகிட்டாங்கன்னு யாரும் ஆக்க முடியாது. உங்க வாயால உங்க என் குடும்பம் இப்படி இருக்குன்னு நீங்க சொன்னதுனாலதான் இந்த வசீகரமே ஏற்படும். அதுக்கு நீங்க என்ன பாதுகாக்கணும், உங்க வீட்டுக்காரை எப்படி பாதுகாக்கணும், உங்க மனைவியை எப்படி பாதுகாக்கணும், உங்க குடும்பத்தை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்றதுலாம் முடிவு பண்ண வேண்டிய கடமை யாருதுன்னா உங்களுக்கு தான். என்ன மாதிரி ஒரு விஷயத்த வந்து நீங்க வாசல்ல வச்சாலோ உங்களோட தாயத்துல வச்சாலும் எந்திரம் வந்து எல்லா எந்திரமே வேலை செய்யுமா? கடையில விற்கிற எந்திரமோ கோயில்ல விற்கிற எந்திரம் அந்த எந்திரம் எல்லாம் வேலை செஞ்சிருமா? கோடீஸ்வரன் ஆயிட்டாங்களா? நம்ம வாழ்க்கைக்கு பாதுகாப்பை நம்ம முடிவு பண்ணிட்டா எல்லாமே நம்மளை தேடி வரும். அது நீங்க ஓடலாம் தேவையில்லை, உங்களுக்கே மாற்றம் தெரியுன்றதுனால தான் அவ்வளோ கான்ஃபிடண்டா சொல்றது. இந்த பெண்ணென்ட் மட்டுமே 2800 ரூபாய். இந்த பெண்ணென்ட் இல்ல என் வீட்டு வாசல்ல நான் கட்டணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இது 1900 ரூபாய். இது 1900 ரூபாய். இதுக்கு வந்து தீபம் ஏத்துற முறை இருக்கு, சாப நிவர்த்தி பண்ற மந்திரம் ஒண்ணு இருக்கு. மெயின் என்னடானா இதுக்கு மந்திரம் உண்டு. உங்க குல தெய்வத்து கையில வைக்கும் போது மட்டுமே இது அபிவிருத்திக்கு வரும். புரியுதுங்களா? நான் ஏற்கனவே வீடியோல சொன்னேன், பதிவுல வந்து நீங்க இதோட கல்லோட பேர் சொல்லன்னு. நான் பதிவுல பேர் சொல்றதுக்கு கிடையாது. இது வந்து என்னோட தொழில் பண்றது. இது ஒண்ணு மட்டும் உங்க குடும்பத்துல வச்சு பாருங்க. இந்த 48 நாள்லாம் வேணாம், ஒரு வாரம் இருக்கட்டும். வீட்டுல சண்டை சச்சரவு, பொண்டாட்டி பேச்சை கேட்கல, கணவன் பேச்சை கேட்கல, கருப்புக்கு அவ்வளோ ஒரு ரகசியம் இருக்கு.
புரியுதுங்களா? எங்கள் வீட்டில் கருப்பு செட் ஆகாது, இது செட் ஆகாது, அது செட் ஆகாதுன்னாங்க. ஒரு ட்ரெண்டு. இதை நான் பதிவில் சொன்னால் இது ஒரு ட்ரெண்டு. இது ட்ரெண்ட் பண்ணுறது கிடையாது. ஒருத்தவங்க குடும்பத்தை காப்பாற்றுற ஒரு விஷயம். அது யாரால முடியும்னு கேட்டிங்கன்னா இந்த பெண்ணென்ட் முடியும். இந்த பெண்ணென்ட்டோட தெய்வம் யாரான்னு கேட்டால் சனி பகவான். அவர் கூடிய சுக்கிர பகவான் இருப்பார். உங்களோட குல தெய்வம் இருக்கும். புரியுதுங்களா? கருங்காலி மாலை போட்டு கோடீஸ்வரன் ஆயிட்டாங்களா கேட்டிங்கன்னா ஆக மாட்டாங்க. தலைவலி தான் அதிகமாக வரும். ஏன்னா அது சூடு. கருங்காலி மாலையை எதுக்கு யூஸ் பண்ணாங்க கருங்காலி பெரம்பன்னு கேட்டிங்கன்னா, கோயிலில் ஒரு ஆக்கர்ஷணம் கிடைக்கணும், உலக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், எது இடித்தாலும் அந்த உலக்கையை மாற்றக்கூடாது அப்படின்னு ஒரு கணக்கில் தான் அந்த கருங்காலியை வந்து யூஸ் பண்ணாங்க. செவ்வாய் பகவானுக்கு தான். செவ்வாய் பகவானுக்கு கருங்காலியில செங்காலியம் ஒன்று இருக்கு தெரியுங்களா? கருங்காலி செங்காலின்னு இருக்கு தெரியுமா? ஏன் காளி வச்சாங்க? நார்மலா வைக்கலாம்ல பேரு, வேற தெய்வத்தை பேரு. அம்மா தான் முதல் தெய்வமே. அந்த மாதிரி கருப்பு கலருக்கு ரொம்ப ரொம்ப சக்தி அதிகம். செல்ல அம்மாவே யார் தெரியுமா? காளி அம்மா தான் இருக்குதுலே செல்ல அம்மா. எல்லாருமே வாழ வைக்கிற அம்மா தெரியுமா? அது அம்மா ஆக்ரோஷம்னு வாங்க. தெரியாம வாய்க்கு வந்ததெல்லாம் எதுவுமே பேசக்கூடாது. நம்ம குடும்பத்தை காக்கிறதுக்கு நீங்க எங்க போய் மந்திரிப்பீங்க? எதுனா உக்ரமான ஒரு தெய்வத்துக்கு தான் போய் பண்ணுவீங்க. சாந்தமாகிற கோயில்ல போய் மந்திரிப்பீங்களா? மந்திரிக்க முடியாது. ஏன்னா பலிக்காதாங்க. ஏன்னா அம்மாக்கு ஒண்ணுமே தெரியாதுன்றதுனால கிடையாது. அம்மா யாரையுமே பாவம் புண்ணியம் பார்க்க மாட்டாங்க. காளி அம்மா மட்டும்தான் பாவம் புண்ணியமே பார்ப்பாங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி தெரியாம உங்க குடும்பத்தை எப்படி நீங்க பாதுகாக்கணும்ன்றது தெரியாம நீங்க எங்கெங்கேயோ சுத்தி அலையறீங்க. இந்த பெண்ணென்ட்டு போட்டா நன்மை கிடைக்கும்ன்றது என்னோட அனுபவ பாடம். நீங்க கேட்டாலும் சரி கேட்கலனாலும் சரி, இது கமெண்ட்ஸுக்கோ வித்திந்திரவாதத்துக்கோ என்னோட யூஸ் வெளியே படுறதுக்கோ எல்லாம் கிடையாது. இது ஒருத்தவங்களோட குடும்பத்தை காப்பாற்றும். எந்த கெட்டது அவங்க உடம்புல இருந்தாலும் வெளியே ஏற்றி விடும். இந்த சைத்தான் பூச்சிச்சு, இந்த இது பூச்சிச்சு, அதை பூச்சிச்சு, குட்டி சைத்தான் ஏறிச்சு, நைட்ல என்னை அமுகுது, யாரும் யாரையும் அமுக்க மாட்டாங்க. இதை நீங்க போட்டு பாருங்க, நீங்க தான் அவங்கள அமுக்குவீங்க. அந்த அளவுக்கு இதோட சக்தி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். முயற்சி பண்ணி பாருங்க. இதோட விலை 2800 ரூபாய். இதோட பேரு பதிவுல கொடுக்க முடியாதுன்றதோட இது என்னோட தொழில் ரீதி, ஓகேங்களா? இதுக்கு சாப நிவர்த்தி பண்றது ஒண்ணு இருக்கு. இதுக்கு குலதெய்வத்துக்கு வைக்கிற முறை ஒண்ணு இருக்கு. ஒரே வாட்டி தான் உங்க வாழ்க்கை 120 வருஷம். அதுல ஒரு வாட்டி உங்க குலதெய்வத்துக்கு போயிட்டு மண்டிட்டு இதை நீ வச்சு போட்டுக்கினீங்கன்னா உங்க குலதெய்வத்தோட சக்தி இதுக்குள்ள ஏறும். அதுதான் இந்த ஒரு கல்லோட பவரே. முயற்சி பண்ணி பாருங்க. இதுக்கும் அதே மாதிரி பண்ணணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கம்பல்சரி பண்ணணும். ஒரு வீடு தான். ஒரு வீட்டை எத்தனை பேரை வந்து கடவுள் காக்கமோ உங்களோட குலதெய்வம் வந்து அத்தனை பேரையுமே காக்கும். குலதெய்வம் இல்லை வேற யாருமே காப்பாற்ற மாட்டாங்க.
அம்மா பேர் தான் சித்தியும், சித்தியும் அம்மா தான் கூப்பிடுவோம். ஆனால் சித்தி காப்பாற்றிடுவாங்களான்னு கேட்டிங்கன்னா சித்தி காப்பாற்றலாம் மாட்டாங்க, அம்மா தான் காப்பாற்றுவாங்க. குல தெய்வம் தான் காப்பாற்றும், இஷ்ட தெய்வமும் காப்பாற்றும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு சக்தியான ஒரு பெண்ணன்ட்டு தான் இது. விருப்பம் இருக்கிறவங்க பெற்றுக்கொள்ளுங்க. இதுக்கு கொரியர் சார்ஜ் உண்டு. இதுக்கு ஆச்சாரிகையில குத்து நீங்க டாலரா போடுங்க. இது உண்மையா செய்யுமா வேலை, உண்மையா பொய்யான்றது நீங்க போட்டதுக்கு அப்புறமா பாருங்க, மாற்றம் அதிகமா கிடைக்கும். கமெண்ட்ஸ்ல போடுங்க. நீங்க இது வீடியோ போட்டோன்னே நான் அழிச்சிடவா போறேன் அந்த வீடியோவை கிடையாது. கமெண்ட்ஸ்ல போடுங்க உண்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. அப்போ உங்களுக்கு தெரிய வரும். ஒரு விஷயம் தெரியாம ஃபோன் கால் பண்ணி இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னா கிடையாது. சிம்பிளான ஒரு 2800 ரூபாய் இது நீங்க போட்டு பாருங்க, அத்தனை வேலையும் பண்ணோம். செய்வினை எடுக்கிறதுக்கு எவ்வளோ தெரியுங்களா? 11,000 ரூபாய் 12,000 ரூபாய் வாங்குவாங்க. கட்டு உடைக்கிறதுக்கு எவ்வளோ கேட்பாங்க? 30,000 ரூபாய் 40,000 ரூபாய் கேட்பாங்க. சிம்பிளான ஒரு விஷயம். இதை பயன்படுத்துங்க, முயற்சி பண்ணி பாருங்க. தொழில இருந்து எல்லாத்துலயுமே நீங்க வெற்றி பெறுங்கன்றது தான் சொல்ல முடியும் அனுபவத்துல. இது நீ விற்கணும்ன்றதெல்லாம் எனக்கு என்னால் எப்படி வேணா விற்கலாம். இதை என் கிளைண்ட்டுங்க இல்லை குத்து குத்து நான் வித்துன்னு தான் வந்துனுக்கிறேன். வீடியோல எதுக்கு சொல்றேன்னா, தான் பெற்ற இன்பம் வையகமே பெறணும். எல்லாரையுமே எல்லாமே கடவுள் தான் காப்பாற்ற போறாங்க. நீங்க அதை புரிஞ்சிக்காம எங்கெங்கேயோ போய் முட்டி மோதின்னு இருக்கிறீங்க. தாமரை பக்கத்திலே இருக்கும், ஆனா சேத்துல இருக்கிற தாமரையை தான் போய் எடுப்பீங்க. அந்த மாதிரி கதை ஆயிடுச்சு. வாழ்க்கையை உங்க கையில இருக்கும்போது நீங்க பயன்படுத்தி பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க. உங்களோட கஷ்ட நஷ்டம் தீக்கும். இந்த ஒரு அற்புதமான ஒரு பெண்ணன்ட்டு சூப்பரா வேலை செய்யும். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.